லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதை அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய நான்காம் திருமொழியுடைய எட்டாவது பாசுரம், தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். கிருஷ்ணாவதாரத்தை யசோதையாய் தான் மாறி அனுபவிக்கிற பாசுரங்களில் இது எட்டாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது பாசுரம். உந்தம் அடிகள் முனிவர் உன்னை நான் உந்தம் அடிகள் முனிவர் உன்னை நான் கையில் என் கையிற் கோலால் நொந்திடமோ நொந்திட நொந்திட மோதவும் கில்லேன் நுங்கள்தம் ஆனிரை எல்லாம் வந்து புகுதரும் போது வானிடை தெய்வங்கள் காண அந்தியம் போது அங்கு நில்லேல் ஆழி அங்கையானே வாராய். கண்ணனை பார்த்து சொல்லுகிறாள் யசோதை. இது வரைக்கும் பால் குடிக்கவா பால் குடிக்கவான்னு கூப்பிட்டு இருந்தவ இந்த பாசுரத்துல பால் குடிக்கெல்லாம் கூப்பிடல, கிருஷ்ணான்னு கூப்பிடுறா. பெருமாள்னு உணர்ந்து சொல்றா. திருமங்கை ஆழ்வாரா இருக்கிறதுனால பெருமாளே சொல்றார், கையில சக்கரத்தை வச்சிருக்கிறவனே.
உம்தம் அடிகள்னா உன்னுடைய அப்பாவான நந்தகோபர் நீ தாமதமாக வருகிற போது கோபம் கொள்வார். நான் அப்படி இல்லை, என் கையில் கொம்பு இருக்கு, ஆனால் உன்னை அடிக்க மாட்டேன். கண்ணனுக்கும் அது தெரியும். அம்மா கையில் ஒரு விளையாட்டுக்கு தான் கொம்பு வச்சிருக்க ஆள் வழியே தன்னை அடிக்க மாட்டான்றதுனால தான் மேலும் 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 பல குறும்புகளை செய்கிறான். நீ என்ன பண்ண, ஆயிரம் பசங்களோடவும் பசு கூட்டத்தோடையும் மேய்ந்து வர ஊருக்குள்ளே போகும்போது ஆகாசத்தில் இருக்கக்கூடிய துர்தேவதைகள் பார்க்குற மாதிரி சாயங்கால நேரம் இது. அப்படி இருக்கிற நேரத்தில் நேர வீட்டுக்கு வராமல் நார்ச்சந்தியில் நின்று கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறாய், வேண்டாம் சீக்கிரம் வீட்டுக்கு வா என்று கூப்பிடுகிறார். முதல்ல கூப்பிடுறா, வா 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 பால் குடிக்கவான்னு வருந்து வந்து அழைக்கும் போது வரல கண்ணன். என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, மாடெல்லாம் மேய்ச்சி கண்ணுக்குட்டியெல்லாம் மேய்ச்சிட்டு வந்து நடு ரோட்டில் நாலு முக்கில் வீட்டுக்கிட்ட வர இடத்துல நாலு சந்தியில் நின்று கொண்டு விளையாடி கொண்டு ப பராக்கு பார்த்துக்கிட்டு இருக்கான். பொதுவாக தாய்மார்கள் கூப்பிடு, அப்பா வந்தால் தோலை உரிச்சிட்டு வா வாடா உள்ளேன்னு கூப்பிடுற மாதிரி சொல்கிறா. உன்னுடைய அப்பாவான நந்தகோபனுக்கு தெரிஞ்சா அவனை கோபிப்பான், நானும் கையில் கொள்ளு கோல் வச்சுன்னு இருக்கேன், ஜாக்கிரதை ஓடி வான்றான். ஆனால் அவனுக்கு தெரியும் அம்மா கையில் இருக்கிற கோல் தன்னை அடிக்காது, அம்மா தன்னை எந்த காலத்தில் அடிக்க மாட்டான்னு அவனுக்கு தெரிஞ்சதுனால அதை பொருட்படுத்தாமல் அவன் மாட்டு விளையாடிக்கிட்டு இருக்கான். அதுக்கு இவளே சொல்கிறான், என் கையில் கோல் இருக்குது, ஆனால் உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு மனசு ஒரு மாடாக்கண்ணா, நான் எதுக்கு பயப்படுறேன்னு சொன்னால், சாயங்கால நேரம் துர்தேவதையெல்லாம் நடமாடும், குழந்தை நீ பசு கூட்டத்தோட நாள்சந்தியில் இருக்கும்போது அந்த துர்தேவதையுடைய கண்ணொளி மேலே பட்டுதுன்னா உனக்கு தீங்கு வந்துடும், அதனால நான் பயப்படுறேன், சீக்கிரம் வா அப்படின்னு கூப்பிட்றான். உம்தம் அடிகள்னு சொல்லும்போது பன்மையில சொல்றா. ஏன்னா அவர் பெரியவர் நந்தகோபர், அவர் கோச்சுப்பார், ஏன்டா இப்படி பண்றேன்னு. நானாவது உன்னை அடிக்க மாட்டேன், கடி வச்சுட்டு இருக்கேன் வழி அடிக்க மாட்டேன். ஆனா அவங்க அப்பா கையிலையும் தடி இருக்கு, என் கையிலையும் தடி இருக்கு. உங்க அப்பா கையில தடி இருக்கு, பார்த்து நடந்துக்கோ. என் கையால தடியால உனக்கு பாதகம் இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சதுனால தான் நீ இவ்வளோ குறும்புத்தனம் பண்ற. நான் அதை பத்தி சொல்லலை. ஆனா எனக்கு என்ன கவலைன்னா, நான் சொல்றதெல்லாம் கேட்காம இப்படி நீ பயம் இல்லாம நாள் சந்தியில நின்று இருக்கியே, வானத்தில் இருக்கிற துர்தேவதைகள்லாம் அங்க அவங்களுடைய கண் பார்வை திருஷ்டி உன் மேல பட்டுதுன்னு சொன்னா உனக்கு தீம்பாய் வந்து முடியும். நீ குழந்தை, என்னுடைய குழந்தை, நீ ஓடி வா, சீக்கிரம் உள்ள வா, வீட்டுக்குள்ள வா, நாச்சந்தியில நிற்காதே, சீக்கிரமா வா என்று கூப்பிடுகிறான். பால் சுரந்து இருக்கிறது, வா பால் குடிக்கவான்னு கூப்பிட்டு பார்த்த குழந்தை வரவே இல்லை. இந்த பாசுரத்துல பாலை பத்தி அவ சொல்லலை. என்ன சொல்றா, உனக்கு நல்லது நடக்கணும்டா கிருஷ்ணா, விளையாடின்னு இருக்காத. வீட்டில் பொதுவாக பெரியவர்கள் இருக்கும்போது சொல்லுவாங்க, சாயங்கால நேரத்தில் அந்தி சாயிர நேரத்தில் வாசல்ல நிற்காத, வீட்டுக்குள்ளே வாங்க.
பொதுவாக விண்ணுலகத்தில் உள்ள தேவர்கள்னு சொல்லலவோ, வானத்தில் உள்ள தேவதைகள்னு சொல்றான். விண்ணுலகத்து தேவர்கள் என்றால் தேவாதி தேவர்கள், இந்திராதி தேவர்கள், அவர்களை பற்றி இவ பேசலை. இங்க வானத்துல திரிந்து கொண்டிருக்கிற துஷ்ட தேவதைகள் பார்வை இளம் பிள்ளைகள் மீது படுமாம். பட்டால் அதுக்கு உடம்பு நோவு எடுப்படும், உடம்பு அவஸ்தைப்படுத்தும் குழந்தைங்களுக்கு. அது மாதிரி நீ உனக்கு உடம்பு அவஸ்தை வரக்கூடாது, வா வீட்டுக்குள்ள அப்படின்னு கூப்பிட்ட பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். உன் தம் அடிகள் முனிவர், முனிவர்னா சீருவர்னு அர்த்தம். உன்னை நான் என் கையில் கோலால் நொந்திட மோதவும் கில்லேன், என் கையில் இருக்க கோலால் உன்னை அடிக்கவும் முடியாது. நுங்கள் தம் ஆணிரை எல்லாம் வந்து புகுதரும் போது வானிடை தெய்வங்கள் காண அந்தியம் போதங்கு நில்லேல் ஆழியும் கையனே வாராய். மாலை நேரம், அந்தி சாய்கிற நேரம், வானத்தில் துர்தேவதைகள் நடமாடுகிற நேரம், அசுரர்களுக்கு வாய்ப்பான நேரம். அந்த நேரத்திலே நடுத்தெருவிலே நின்று கொண்டு விளையாடி கொண்டு பராக்கு பார்த்து கொண்டிருக்காதே கண்ணா, வீட்டை நோக்கி வா என்று அழைக்கிறாள் யசோதை இந்த பாசுரத்திலே. நாளை அடுத்த பாசுரத்தை சேவிக்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாத்தனாவா பிரகதேஸ்வாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணா ஏதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.